ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் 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 திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் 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 திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். நான் சொல்லப்பட்ட இந்த ஞானிகளெல்லாம் முதுபெரும் ஞானிகள், மிக தயவுள்ளவர்கள், மிகப்பெரிய வல்லமை உள்ளவர்கள். தயவு இல்லாமல் ஒருவருக்கு வல்லமை வராது. உன் ஆற்றல் பொருந்தியவன் என்றாலே அவன் புண்ணியவனாக இருக்க வேண்டும். பாவியில் ஆற்றல் பெற முடியாது. சில சந்தர்ப்ப சில சந்தர்ப்பத்தில் ஆற்றல் பெற்றவனாக இருந்தாலும் அவன் செய்த பாவம் அவன் என்னை ஆற்றல் இல்லாதவனாக, நோயுள்ளவனாகவும் பல்வேறு பிரச்சனைகளாகவும் செய்துவிடும். கடைசி வரலும் ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய திறமைசாலி, மிகப்பெரிய வல்லவன் என்றால் அவன் புண்ணியம் இருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தை தருவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது முறை, ஒரு கொள்கை. ஜீவகாருண்யம் என்பது ஜீவன், ஜீவகாருண்யம் என்றால் ஜீவ தயவு என்று பொருள்படும். அது ஒரு கொள்கையாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே அந்த பொருள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது ஒரு நெறி அல்லது பாதை அல்லது கொள்கை. அது உறுதியான கொள்கை, அதை கடைபிடிக்க வேண்டும். அப்போ ஜீவ தயவை கடைபிடிக்க வேண்டும் என்பதே அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஒரு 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 குடும்பம் தலைக்க வேண்டும் என்றால் அங்கே அன்னதானம் செய்ய வேண்டும். அது ராமலிங்க சாமி சொன்னார். இது யார் கடைபிடித்தாலும் அந்த குடும்பம் தலைக்கும். முன் செய்த வினையின் காரணமாக சில துன்பம் வந்தாலும் அன்னதானம் செய்கிற குடும்பத்துக்கு துன்பம் வராது. அப்போ சில அன்னதானம் செய்கிறார்களே, சில துன்பம் வருது என்றாலும் முன் செய்த வினையின் காரணமாக முன் செய்த வினையின் காரணமாக பா சில துன்பம் வரதான் செய்யும். அதை உடைத்தெறிவதற்கு சாமர்த்தியம் போதாது, வேறு எந்த வகையிலும் வெல்ல முடியாது. முன் செய்த வினை முன் செய்த பாவத்தின் காரணமாக துன்பம் வரும். அது வறுமை காரணமாக வறுமையாக வரும், கடன் சொல் கடன் சுமையாக வரும், பகையாக வரும், அது பல்வேறு இன்னும் பல பிரச்சனையாக வரும். முன் செய்த பாவங்கள் அது நோயாகவும் வரும், கடன் சுமையாக இருக்கும், அது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத ஒற்றுமை இல்லாத செய்துவிடும். அல்ல அண்ணன் தம்பிக்குள் பிரச்சனை உண்டாக்கும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உண்டாக்கும், உத்தியோகத்தில் சில பிரச்சனை உண்டாக்கும். அது முன் செய்த பாவங்கள். உத்தியோகத்தில் சில பிரச்சனை வந்தாலும் அதை வெல்லுவதற்கு உபாயம் வேறு சாமர்த்தியம் த வேறு ச வேறு வகையில் சொல்ல வெல்ல முடியாது. அன்னதானத்தை தான் வெல்ல முடியும். உத்தியோகத்தில் சில பிரச்சனை வந்தால் அதுக்கு உபாயம் அன்னதானம் தான்.
குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் அதுக்கு வெல்லும் உபாயம் அன்னதானம் தான். சகோதரருக்குள் பிரச்சனை வந்தால் அது வெல்லும் உபாயம் அன்னதானம் தான். தேவையில்லாமல் சில பேர் கேஸ் போடுவான் நம்ம மீது. ஒரு நில பிரச்சனை காரணமாக கேஸ் போடுவான். அதை பணப்பலத்தை கொண்டு வெல்ல முடியும்னு நினைக்க முடியாது. புண்ணியம் இருந்தாலும் அந்த கேஸு அந்த கேஸு அந்த கேஸ் வழக்கு தொடர்ந்தாலும் அந்த கேஸை வெற்றி பெறுவதற்கு புண்ணிய பலம் இருக்க வேண்டும். அப்போ புண்ணிய பலம் இருக்க மக்கள் தான் எதையும் வெல்ல முடியும், ஆற்றல் கொண்டே இருக்க முடியும். அதுக்கான ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ராமலிங்க சாமி கொடுத்தார். ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தால் தான் ஒரு ஞானியாக முடியும். ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கும் போது தான் ஒரு மரணமில்லா பெருவாழ் பெறுவான். அப்போ ஜீவகாருண்யம் என்பதுனா பசியாற்றுவித்தல். பசியாற்றுவிப்பதற்கு பசியாற்றக்கூடிய எண்ணம் உள்ளவன் நிச்சயமாக கடவுள் தன்மை அடைவான். பசியாற்றக்கூடிய எண்ணம் உள்ளவனுக்கு முன் செய்த பாவங்கள் தீரும். அதுக்கு யார் உதவி வேண்டும்? இப்போ குடும்பத் தலைவன் பசியாற்ற நினைக்கிறான், பத்து பேருக்கு அன்னதானம் செய்ய நினைக்கிறான். ஹோட்டலில் வாங்கி கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம். அதுவும் ஒரு வகையான அது வாய்ப்புன்னா அதுவும் செய்யலாம், அந்த வாய்ப்பு இருக்குது. சரி, இரண்டாவது குடும்பத்தில் செய்து கொடுத்தா இன்னும் புண்ணியம்தான். ஹோட்டலில் வாங்கி கொடுக்குற போது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. ஹோட்டலில் சில பேர் சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டா உடம்பு நோய் வரும். சரி, அது ஒரு அது சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. குடும்பத்தில்னா அப்போ என்ன, மனைவினா சோயா சமைச்சு கொடுப்பா, அதை கொண்டு ஏழைகள் கொடுக்கலாம். அப்போ ஒரு குடும்ப தலைவன் புண்ணியவனாகிறதுக்கு துணையாக இருப்பதும் மனைவி தான். அன்னதானம் செய்ய துணையாக இருக்க மனைவி ஒருவனுக்கு அமையா பெற்றால் அவனே புண்ணியவான். அது மாதிரி பெண்களாக இருந்தால் அவர் அந்த பெண்களுடைய பாதத்தின் சோ சிரமே சுமப்பேன். அப்பா அன்னதானம் செய்வதற்கு துணையாக இருக்கிற அவன் மனைவி, நீ புண்ணியவான், நீ சாதாரண மனிதன் இல்லை, புண்ணியவான். அன்னதான செய்வதற்கு தடையாக இருக்கிற மனைவி அமைந்தால் உன்னை விட பாவி இருப்பான உலகத்தில்? சொல்லணுமா அவனை பாவி என்று வெளியே சொல்லணுமா? நீயே பெரிய பாவி. அன்னதானம் செய்ய துணை இருக்கிறாள் என்றால் நீ செய்த புண்ணியம். அன்னதானம் செய்வதற்கு தடையாக இருக்கிறார் என்றால் நீ செய்த பாவம் அது. இப்போ குடும்ப தலைவன் ஞானியாக வேண்டும், அது பாவத்திலிருந்து விடுபட வேண்டும், சிறந்த ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும், எல்லா காரியத்தையும் வெல்லும் வல்லவனை வல்லவனாக இருக்க வேண்டும். அதுக்கு ஏவன் என்றால் புண்ணியம் செய்வதற்கு மனைவி துணையாக இருக்க வேண்டும். அன்னதானம் செய்வதற்கு துணையாக இருக்கிற மனைவி நிச்சயம் இருந்து உபசரிப்பாள். அவளே சகோதரர்களையும் தன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாவலா பாதுகாப்பதற்கும் துணையாக இருப்பாள். அவள் நான்கு வகை உதவி செய்வாள். மனைவி புண்ணிய செய்ய மக்களுக்கு தனக்கு தேவையான சமயத்தில் எந்த உணவு கணவன் விரும்பி சாப்பிட சாப்பிடுவான் என்பது அவனுக்கு தெரியும். அதை சமைத்து கொடுப்பாள். பசித்த நேரத்துக்கு உணவு தருவாள். பசித்த நேரத்துக்கு உணவு தருவதால் அவள் தெய்வமாக மாறுவாள். காமத்தை தணிப்பதால் அவன் மனைவியாக இருப்பாள். விருந்து ஓசரிப்பதற்கும் அன்னதானம் செய்வதற்கு துணை இருந்தால் அவள் தெய்வமாக மாறுவாள். ஆக இந்த நான்கு வாய்ப்பு பெற்றவன் மனிதன் அல்ல, தெய்வமாக. அதுபோன்ற பெண்கள் இருந்தால் அந்த பெண்களை பார்த்து நான் கை